Sharonin Roja ve Sionin Raja ve.
Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, நீங்கள் இருக்கிற இடங்களிலே தேவாதி தேவன் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உயர்த்துவாராக. அருமையானவர்களே, இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே நாம் பல ஜெயத்தை சுதந்தரித்திருக்கிறோம். அந்த வகையிலே இந்த நாட்களிலும் கூட ஆண்டவர் நமக்கு ஜெயத்தை தந்து நடத்துவாராக. வேதம் சொல்லுகிறது, மார்க்கு 10:27 சொல்லுகிறது, இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாததல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களால் முடியாத காரியங்களை குறித்து நீங்கள் ஏங்கி தவித்து வருகிறதை உங்கள் தேவனாகிய கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆண்டவரே, ஏன் இந்த தோல்வி? என் திராணிக்கு மிஞ்சி என்னால் செய்ய முடியாத காரியங்களை நான் செய்ய ஓடி ஓடி நான் களைத்து விட்டேன் என்று சொல்லி நீங்கள் உங்களுக்குள்ளே சோர்ந்து மனம் கசந்து போயிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இது மனுஷரால் கூடாதவைகள்தான், தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை அதிசயமாக நடத்துவார். இந்த மாசத்திலே நீங்கள் அல்ல, உங்களால் கூடாதவைகளை நீங்கள் அல்ல, தேவனே உங்களுக்கு நடத்தி தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, சோர்ந்து போகாதீங்க, மனம் உடைஞ்சி போகாதீங்க. தேவன் எல்லாவற்றையும் உங்களுக்காக செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், சங்கீதம் 75:7 சொல்லுகிறது, தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். எவ்வளவு அழகான வசனம் பாருங்க. அதுல ரெண்டு காரியத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். தாழ்ந்தவன் ஒருவன், உயர்ந்தவன் ஒருவன். உயர்ந்தவனிடத்திலே அதிகாரம் இருந்தது, ஆளுகை இருந்தது, ஜனபலம் இருந்தது, புயபலம் இருக்கிறது. அவன்தான் அந்த உயர்ந்த காரியத்திற்கு தகுதியானவன். ஆனால் அங்கே ஒருவன் இருக்கிறான், மிகவும் தாழ்மை உள்ளவன், எதற்குமே தகுதியில்லாத ஒரு நபர். இந்த ரெண்டு பேரையும் குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், உயர்ந்தவனை தாழ்த்தவும் முடியும், தாழ்நிலையிலே கிடக்கிறவனை என்னால் உயர்த்தவும் முடியும். ஆகவேதான் தேவனால் எல்லாம் கூடும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் உங்களால் முடியவில்லையே, இது என்னால் செய்ய முடியாது, இது நடக்கிற காரியம் அல்ல என்று மிகவும் மனம் உடைந்து போன தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உங்களை உயர்த்துவதற்கு, கர்த்தர் உங்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கு தகுதி, படிப்பு மற்றும் ஆதரவு, புயபலம் ஒன்றும் தேவையில்லை. ஏனென்றால் தேவனே நியாயாதிபதி. அவர் நினைத்தால் ஒருவனை உயர்த்திவிட முடியும். ஆகவே கவலைப்படாதிருங்கள் சகோதரனே. இந்த மாசத்துல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இது தேவனால் கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும். அவர் உங்கள் காரியம் முழுவதையும் இந்த மாசத்துல நடத்தி தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், இந்த உலகத்திலே மனுஷரால் காண முடியாத காரியங்கள் பல காரியங்கள் இருக்கிறது. அதிலே ஒன்று என்ன? மன காயங்கள், மனதிலே ஏற்படுகிற காயங்கள். இன்றைக்கு அந்த மன காயங்களை மனுஷரால் காண முடியவில்லை. சில நேரம் பிள்ளைகளால் அறிந்து கொள்ள முடியாது உங்களுடைய மன காயங்களை. சில நேரம் பெற்றோர்களால் கூட அதை அறிந்து கொள்ள முடியாது. சிறு வயது முதல் தாளாட்டி வளர்த்தவர்கள் கூட உங்கள் மனதில் உள்ள காயங்களை அவர்களால் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் தேவனால் இது முடியாததல்ல. அவர் எல்லாவற்றையும் அறிந்து அந்த மன காயங்களையும் குணப்படுத்த அவரால் முடியும். ஆம் பிரியமானவர்களே, இந்த காரியத்திலே அருமையான தாவீது என்கிற ஒரு தேவதாசன் அவர் தன்னுடைய மன உளைச்சலை குறித்து எழுதி வைத்திருக்கிறார். சங்கீதம் 6:6 எடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ராம் முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன். காரணம் என்ன? மன உளைச்சல். ராஜாதான், ஆனால் நண்பர்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அவரை அவருடைய தாய் தகப்பனார் அறிந்து கொள்ள முடியவில்லை. மனைவியால் கூட அவரை அறிந்து கொள்ள முடியவில்லை. அவருக்குள்ளே அவ்வளவு பெரிய மன காயங்கள். அவர் இளைத்து போனாராம், பெருமூச்சு விட்டாராம். ராம் முழுவதும் அழுது கொண்டே அவருடைய படுக்கை முழுவதையும் நனைத்தாராம். கட்டிலெல்லாம் ஈரமாகி இருக்கின்றன. இது என்ன? மனதில் ஏற்பட்ட காயங்கள். இந்த காயங்களை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் உங்களை படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் உங்கள் மன காயங்களை பார்த்துவிட முடியும். ஆம் பிரியமானவர்களே, அதனால தான் தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லுகிறோம். பாருங்கள், ஏசாயா 57:18 எடுத்து நீங்கள் வாசித்து பார்த்தால் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன். பாருங்கள், ஆண்டவராகிய தேவன் அவருடைய வழிகளை பார்த்து அவர்களை குணமாக்குகிறார். அவர்களை குணமாக்குறது மட்டுமல்ல, ஆறுதலாய் தேவன் கூட வருகிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீங்க இயேசு கிறிஸ்துவை அறியாத ஒரு நபராக இருக்கலாம். இரவோ பகலோ நீங்கள் மிக மன உளைச்சலிலே துக்கத்தோடு கூட இதை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை குணமாக்குவேன், நான் உனக்கு ஆறுதல் அளிப்பேன். ஏனென்றால் தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை. அவர் எல்லாவற்றையும் காண்கிறவர். நீங்கள் நம்பி அவரிடத்திலே சொல்லலாம், என் ஆண்டவரே, நான் ராமுழுதும் அழுகிறேன், நான் இளைத்து போனேன், என் படுக்கையிலே அழுது கொண்டிருக்கிறேன், என் கட்டிலெல்லாம் ஈரமாகிறது என்று நீங்கள் ஆண்டவரை பார்த்து சொல்லலாம். ஏனென்றால் அவர் உங்களுக்காக சிலுவையிலே ஜீவனை கொடுத்தவர்.
அவர் உங்களுக்காக தன் கடைசி சொட்டு இரத்தம் வரைக்கும் சிந்தினவர். ஆகவே நீங்கள் அவரிடத்தில் உங்கள் மன குறைகளை சொல்லும்போது, அவரை நீங்கள் தேடும்போது அவர் உங்கள் மன காயங்களை ஆற்றுவார், உங்களை குணமாக்குவார். அழுகையின் பிடியிலிருந்து, துக்கத்தின் பிடியிலிருந்து உங்களை விடுவிப்பார். ஏனென்றால் தேவனாலே எல்லாம் கூடும். அருமையானவர்களே, அவர் உங்கள் மன காயங்களை குணமாக்குகிறவர். இன்னொன்று பாருங்கள், அவர் நம்முடைய நோய்களை எல்லாம் குணமாக்கி நம்மளை ஆசீர்வதிக்கிறவர். இன்றைக்கு பலவிதமான நோய்கள் இந்த பூமியிலே பரவி கொண்டு வருகிறது. சில நோய்களை வெளியே சொல்லிவிடுகிறோம், அது எல்லாருக்கும் வரக்கூடிய நோய். ஆனால் சில நோய்களை நாம் வெளியே சொல்லுவதில்லை. என்னை தவறாக நினைப்பார்களோ, இந்த நோயை பற்றி கேள்விப்பட்டால் என்னை என்ன நினைப்பார்கள் என்று சொல்லி வேதனையோடு கூட நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். ஒருவேளை டாக்டர்ஸ், மருந்து மாத்திரைகள் உங்களை குணமாக்க முடியாமல் இருக்கலாம். ஏதோ நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இருந்து விடுகிறேன், ஆனால் இந்த நோய் என்னை விட்டு நீங்குவதில்லை போல இருக்கிறதே என்று சொல்லி, இதை யாராலும் என்னை குணப்படுத்த முடியாது என்று சொல்லி நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இது மனுஷரால் கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, இயேசுவுக்கும் உங்களுக்கும் அறிமுகம் இல்லாமல் இருக்கலாம். இயேசு என்ற அந்த தெய்வத்தை நீங்கள் கேள்வி மட்டும் பட்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இவர் நோய்களை குணமாக்குவார். ஆம், உங்கள் நோய்களை குணமாக்கி ஆண்டவர் உங்களை அற்புதமாய் நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்கள், வேத புஸ்தகத்திலே 2 ராஜாக்களின் புஸ்தகம் 20:5 சொல்லுகிறது, ஒரு ராஜா சுகமில்லாமல் கிடக்கிறார். அவருடைய மரண நாள் நெருங்கிவிட்டது. ஒரு தீர்க்கதரிசி வந்து சொன்னான், நீர் மரித்து போவீர், உம்முடைய ராஜாங்கத்தை ஆயத்தப்படுத்தும், உம்முடைய வீட்டை ஆயத்தப்படுத்தும் என்று சொல்லி தீர்க்கன் வந்து சொல்லிவிட்டு கடந்து போனார். ஆனால் பாருங்கள், அந்த மனுஷன் அழுதார். ஆண்டவரே, இந்த பாதி வயதில் நான் மரித்து போக வேண்டுமா?
இந்த பாதி வயதிலே நான் மரணத்தை சந்திக்க போகிறேனே என்று சொல்லி அந்த எசேக்கியா என்ற அந்த தாசன் அழுதார். வேதம் சொல்லுகிறது, வியாதியிலே அவருடைய கண்ணீரை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கண்டார். உடனே அந்த தீர்க்கனை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், அந்த 2 ராஜாக்கள் 20:5, நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவாய் என்று சொல்லி ஆண்டவர் அவரோடு கூட தன்னுடைய வார்த்தையை சொன்னார். கண்ணீரை கண்டார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களா? ஓ, ஒரு மரண வியாதி, ஒரு மரண படுக்கை, என் கண்ணீர் தார தாரையாய் ஓடுகிறதே, என்னை காண்கிறவர்கள் யார் என்று நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வியாதியை மனுஷர்கள் குணமாக்க முடியாததுதான். ஆனால் தேவனால் கூடாதது அல்ல. தேவனாலே எல்லாம் கூடும். அவர் வியாதிகளை குணமாக்குகிற தேவன். உங்களையும் குணமாக்கி ஆசீர்வாதமாக நடத்துவார். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மூன்றாவது காரியம் என்ன தெரியுமா? மனுஷர் நிமித்தமா உங்களுக்கு உள்ள சோதனை, சூழ்நிலை நிமித்தமாக உங்களுக்கு இருக்கிற நெருக்கடிகள். ஐயோ, நான் என்ன செய்யட்டும், இந்த மனுஷனை நான் எப்படி சமாளிக்க போகிறேன், இந்த மனுஷியை நான் எப்படி சமாளிக்க போகிறேன், இந்த சூழ்நிலையை எப்படி நான் சமாளிக்க போகிறேன் என்று சொல்லி நீங்கள் மிகவும் தவறான எண்ணத்தோடு கலங்கி நிற்கிற இந்த வேளையிலே கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார், நீ கவலைப்படாத, என்னால கூடாதது ஒன்றுமே இல்லை. ஆம், தேவனாலே கூடாதது ஒன்றுமில்லை. பாருங்கள், சங்கீதம் 20:1 சொல்லுகிறது, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் நம்முடைய ஆபத்து நாளிலே நம் ஜெபத்தை கேட்கிறவர். நம்முடைய நெருக்கடியான சூழல்களிலே நம்முடைய கண்ணீரை காண்கிறவர். ஆகவே பொல்லாத மனுஷருக்கும் பொல்லாத சூழ்நிலைக்கும் சகோதரனே உங்களை தப்புவிப்பார்.
உங்களை நேசிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த சூழ்நிலைக்கு நீ தப்புவிக்கப்படுவாய், அந்த மனுஷனுக்கு நீ தப்புவிக்கப்படுவாய், அந்த மனுஷிக்கு நீ தப்புவிக்கப்படுவாய், நீ ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை. பொல்லாத சூழ்நிலையிலிருந்து நான் உன்னை தப்புவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், சங்கீதம் 20:4, அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவார். இந்த நெருக்கடியான வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் மன விருப்பத்தை நான் நிறைவேற்றுவேன். சோர்ந்து போகாதே, தைரியமாயிரு. ஏனென்றால் நான் உனக்காக மரித்திருக்கிறேன், நான் உனக்காக உயிரோடு கூட எழுந்திருக்கிறேன், நான் உனக்காக இன்றும் நான் ஜீவிக்கிறேன். நீ என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னும் பாருங்கள் அருமையானவர்களே, சங்கீதம் 20:7, சிலர் ரதங்களை குறித்து சிலர் குதிரைகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். 8, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். எவ்வளவு ஆசீர்வாதமான வசனங்கள். ஆண்டவருடைய நாமத்தை பிடிச்சுக்கிடுங்க, ஏசப்பாவுடைய கையை பிடிச்சுக்கிடுங்க, அவரை தேடி ஆலயத்திற்கு வாங்க, கையில இருக்கிற பைபிளை நல்ல வாசிங்க. ஆண்டவரையே அவர் என்னை காப்பாற்றுவார் என்று முழு நம்பிக்கையோடு கூட அவருக்குள்ள ஸ்திரப்படுங்க. பொல்லாத மனுஷனுக்கும் பொல்லாத சூழ்நிலைக்கும் கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். ஆம், வேதம் சொல்லுகிறபடி இது மனுஷராலே கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும். ஆம் பிரியமானவர்களே, மனுஷரால கூடாதவைகளை இந்த மாசத்துல உங்க கைகளால தேவன் நிறைவேற்றி வைப்பார். இப்போது இருக்கிற உங்களுடைய முகம் இனி சந்தோஷப்படும். அழுகிற உங்களுடைய கண்கள் இனி அழாது. உங்க வீட்டு சூழ்நிலைகள், தொழிற்சாலையினுடைய சூழ்நிலைகள், படிப்பினுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் தேவன் கிரியை செய்ய போகிறார். உங்களுக்கு விடுதலை உண்டு. எல்லாரும் ஜெபிப்போமா? தேவ சமூகத்துல நீங்க விசுவாசத்தோடு கூட என்னோடு கூட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான சகோதரனுக்காக ஜெபிக்கிறேன், சகோதரிக்காக ஜெபிக்கிறேன், என்னோடு கூட ஜெபிக்கிற சகோதரனுக்காக ஜெபிக்கிறேன், சகோதரிக்காக ஜெபிக்கிறேன், வாலிப தம்பிக்காக ஜெபிக்கிறேன், வாலிப தங்கச்சிக்காக ஜெபிக்கிறேன். அப்பா, அவருடைய கண்ணீரை நீங்க துடைக்கணும், அவருடைய மன காயங்களை நீங்க கட்டணும், அவங்க நோய்களை நீங்க அவங்கள விட்டு எடுத்து போடணும்.
ஆண்டவரே, பொல்லாத மனுஷிகளுடைய கைகளுக்கு நீங்க விலக்கி மீட்கணும். பொல்லாத சூழ்நிலையில் இருந்து, நெருக்கடியில் இருந்து நீங்க அவங்கள தப்புவிக்கணும். உங்க வசனத்தின் மூலமா அவர்களோடு கூட நீர் பேசினதற்காக நன்றி. ஆமாண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீ சமீபமாயிருக்கிறீரப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க, திடப்படுத்துங்க. அவருடைய கண்ணீர்கள் எல்லாம் மறைவதற்காக நன்றி. அவருடைய தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக நன்றி. அவருடைய படிப்பு ஆசீர்வதிக்கப்படுவதற்காக நன்றி. வியாதிகள், மன உளைச்சல்கள், பொல்லாத சூழ்நிலைகள் மாறி போவதற்காக நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதிங்க. உங்க கரத்துல தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.